பதினாறு வருஷம் ஒரு விஷயத்துக்காக துக்கத்தோடு இருக்கிறார் இந்த சாமுவேல். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட இது போயிடுச்சு, அது போயிடுச்சு, இவர் பேசுறது இல்ல, அவர் பேசுறது இல்ல, ஆண்டவர் இதை பண்ணிட்டாரு, ஆண்டவர் அதை பண்ணிட்டாரு, நான் நல்லா தான் ஜெபம் பண்ணேன், நல்லா தான் ஆண்டவரோடு இருந்தேன், எனக்கு ஏன் இந்த காரியம், எனக்கு ஏன் இந்த நஷ்டம், என் வாழ்க்கையில ஏன் இந்த பிரச்சனை, சிலதை நினைச்சு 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 நமக்குள்ள ஒரு துக்கம், ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கும். தேவன் புறக்கணிச்சதை பத்தி நீ ஏப்பா கவலைப்படுற? உன் வாழ்க்கையை விட்டு தேவன் அப்புறப்படுத்தின காரியங்கள், அப்புறப்படுத்தின ஆசீர்வாதங்கள், அப்புறப்படுத்தின மனிதர்கள், அப்புறப்படுத்தின ஊழியர்கள், அப்புறப்படுத்தின உறவுகளை நினைச்சு இன்னைக்கும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தேவன் சொல்கிறார், நீ கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. நான் புறக்கணித்ததை குறித்து நீ கவலைப்படாத, உன்னை நான் பலப்படுத்துவேன். சில நேரத்துல நாம நினைப்போம், இது எனக்கு நடந்துருச்சு, அது நடந்துருச்சேன்னு. நல்லா ஜெபம் பண்றீங்க அப்படின்னா, நீங்க நல்லா பைபிள் படிக்கிறீங்க, ரெகுலரா சர்ச்சுக்கு போறீங்கன்னா, உங்க வாழ்க்கையில நடக்கிற இழப்புகள், போராட்டங்களுக்காக நீங்க கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. தேவ பிள்ளைகளுடைய தலையில் இருக்கிற முடியெல்லாம் எண்ணி வைத்திருக்கிறார். ஒரு முடிக்க கர்த்தர் உத்தரவாதம் பண்ணுவார். ஆனால் உங்க வாழ்க்கையில வந்த இழப்புகள் நன்மைக்கே, உங்க வாழ்க்கையில வந்த உபத்திரவங்கள் நன்மைக்கே, உங்க வாழ்க்கையில சில உறவுகளை கர்த்தர் அகற்றுகிறார் என்றால் அது நல்ல.